சுவாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சுவாமியே சரணமையப்போ, ஹரிஹர சுதனே சரணமையப்போ. ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital நண்பர்களே, நாள்தோறும் ஐயப்பனுடைய அருள் பெருமைகளை, ஐயப்பனுடைய அவதார சிறப்பை, இருமுடியின் பெருமையை, மஞ்சமாதாவின் மகிமையை, கன்னிமார்களை, குருமார்களை, பயணத்தின் சிறப்புகளை எல்லாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஐயப்ப வழிபாடு உணர்த்தும் அன்னதானம் ஏன், எதற்கு, எப்படி? நல்ல ஒரு வினா. பொதுவாக நம்ம சுவாமி வழிபாட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் பூஜை போடுவாங்க. அது முதலாண்டு போகிறவங்க கன்னி பூஜைம்பாங்க. அது நிறையா பேர் சொல்கிறாங்க கம்பல்சரி செய்யணும்னு. கடன்பட்டு ஐயப்பன் பூஜை செய்வதை ஒருபோதும் விரும்பவில்லை. கஷ்டப்பட்டு ஐயப்பன் மலைக்கு போவதை ஐயப்பன் விரும்பவில்லை. இஷ்டப்பட்டு போனால் போதும். அதனால்தான் அவன் பானக பிரியன். அவனுக்கு அக்கார அடைசல், புளியோதரை, அண்டா நிறையா சுண்டல், குழக்கட்டை இதை வச்சு நைவேத்தியம் பண்ணி ஒரு தண்ணியில் சர்க்கரையை போட்டு பானக பிரியர். ஒம்பூர் பவட்ச தச்சதர்வரண்யம் பர்கோ தேவஸ்தே தீமிகீதியோ யோன பிரஜோதயாத் பானக திவ்ய நைவேத்திய பிரசாதம் நமோ நமக ஐயப்பன் பாதம் சமர்ப்பயாமின்னு சொல்லி அதை குடிச்சிட்டாலே போதும். எளிய கடவுள். இந்த அன்னதானம் ஏன்னா இந்த போதும்னு மனிதன் வேற எதுலேயும் சொல்ல மாட்டான். பொண்ணை கொடுத்தா வேணும்பா, பொருளை கொடுத்தா வேணும்பா, மண்ணை கொடுத்தா வேணும்பா, மணியை கொடுத்தா வேணும்பா. போதும் போதும்னு சொல்கிறது சாப்பாடு மட்டும்தான். அப்பா எனக்கு ஃபுல்லாகிடுச்சு, இதுக்கு மேலே முடியாது அப்படிம்போம். இந்த அன்னதானத்தை ஐயப்ப வழிபாடு உணர்த்துகிறது. அதனால தான் உங்களுக்கு அந்த போடும்போது இருமுடி கட்டும்போது அரிசி போட்டு பணம் போடுவோம். அந்த அரிசியை கொண்டு போய் சன்னிதானத்தில் கொடுத்தோம். இன்றைக்கும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம், அங்கே இருக்கக்கூடிய ஐயப்பன் திருவாங்கூர் தேவஸ்வம் போர்டு அந்த காலங்களில் அன்னதானம் அப்படியே வாரி வழங்கிட்டு இருக்காங்க. மற்ற திருக்கோயில்களுக்கும் ஐயப்ப கோவிலுக்கும் வித்தியாசம் உண்டு. மற்றதெல்லாம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திறந்திருக்கும். இது ஒரு ஆண்டின் குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே திறந்திருக்கும். ஆனாலும் லட்சோப லட்ச மக்கள் மலரை சுற்றி வரக்கூடிய வண்டாக தேனாக சுற்றி சுற்றி வழிபடக்கூடிய மகோ உன்னதமான வழிபாடு ஐயப்ப வழிபாடு. ஏன் இந்த அன்னதானத்தை வலியுறுத்தினாங்க? நம்ம ஊர்ல வேடிக்கையா சொல்லுவோம், கார்த்திகைக்கு பின் மழையில்லை, கர்ணனுக்கு பின் கொடையில்லை என்று. ஆனால் அந்த கர்ணன் விண்ணுலகம் சென்ற போது பசி பசின்னு துடிச்சிருக்கான். எல்லார்ட்டையும் கேட்டிருக்கான், பொன்னையும் பொருளையும் மண்ணையும் வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாது வாரி வழங்கிய வள்ளல் என்று பெயரெடுத்து எனக்கு ஏன் பசின்னு சொன்ன போது ஒரு முனிவர் சொன்னாரா, நீ எல்லா தானமும் செய்த அன்னதானம் செய்ய மறந்துட்ட, அன்னதானம் செய்ய மறந்துட்ட, பரவாயில்ல, உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து கடிச்சுக்கோ அப்படின்னாராம்.
கர்ணன் சிரிச்சுக்கிட்டே கிடைச்சானா, பசி நின்றுச்சான். அதற்கு அந்த முனிவர் சொன்னாராம், நாள்தோறும் பாரத யுத்தம் நடக்கும், ஆறு மணிக்கு மேலே சண்டை போடக்கூடாது, எல்லாரும் நம்ம வீட்டிலேயே விளக்கு வச்சுட்டான்னா அமங்கலை சொல் சொல்லாத, கொல்லை பக்கம் கதவை சாத்து, வாசப்பக்கம் கதவை துற, மகாலட்சுமி வர்ற நேரம் யுத்த காலத்தில் ஆறு மணிக்கு மேலே சண்டை போடக்கூடாதுன்னு மரபு. திருப்பி மறுநாள் சங்கெடுத்து ஊதிய பிறகுதான் சண்டைக்கு புறப்படுவாங்க. அப்போ இந்த போர் வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இரவு சாப்பிட்றதுக்காக தட்டெடுத்து புறப்படுவாங்க. ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு இடத்துல ஒரு டென்ட்டு கொட்டாய் மாதிரி போட்டு சாப்பாடு நடக்கும். உன் வீட்டை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் அந்த போர் வீரர்கள் இன்னைக்கு எங்கே சாப்பாடு, இன்னைக்கு எங்கே சாப்பாடுன்னு நினைக்கும் போது நீ அந்த ஒரு காரியம் மட்டும் செஞ்ச. அதோ அந்த விதுரர் குடிசையில், அதோ அந்த விதுரர் குடிசையில், அதோ அந்த விதுரர் குடிசையில்னு அந்த சாப்பாடு போட்ட இடத்த காமிச்சதுக்காக உனக்கு இவ்வளவு புண்ணியம்னாங்களாம். நம்ம நாட்டில் ஒரு மரபு உண்டு, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணாத. ராமாயணத்தில் ஒரு வரி உண்டு, கும்பகர்ணன் சொல்லுவான், அண்ணா நான் போருக்கு சென்று ராமனை வென்று வருவேன் என்று நினைக்காதே, விதி என் பிடர் பிடித்து தள்ளியது. சென்று வருவேன் வென்று வருவேன்னு நினைக்காத, விதி என் தலையை பிடிச்சி தள்ளுது. ஏன் தெரியுமா? நான் போர்க்கோலம் பூண்டிருக்கிறேன், உண்டவனுக்காக உயிர் கொடுக்கப் போகின்றேன். செஞ்சோற்று கடன்னு கர்ணன் சொல்வான் பாரதத்தில். துரியோதனன் அரியாசனத்தில் சரியாசனம் தந்தவன், தன்னச்சில் தான் உண்ணாதவன் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. தலவாழை இலை போட்டு சாப்பாடு போடும்போது ஒரு கூட்டு ஒரு பொரியல் இருந்தால் அதை ஒரு தடவை எடுத்து துரியோதனன் சாப்பிட்டா இன்னொரு தடவை சாப்பிட மாட்டான். ஆனால் கர்ணனுக்காக தன்னுடைய எச்சிலை பரிமாறிக்கொள்வான். இந்த அன்னதானத்துக்கு அவ்வளவு. அதனால்தான் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணாத, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, போதும் என்கின்ற மனமே புண் செய்யும் மருந்து, இதெல்லாம் சொல்லக்கூடிய வாசகம் அன்னதானம். நீங்கள் ஐயப்ப வழிபாடு பார்த்தீங்கன்னா ஐயப்பமார்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து காலை கழுவி சந்தன குங்குமம் வச்சு அவங்களையே இறைவனாக பாவிச்சு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பஜனை பாடல்கள் பாடி ஐயப்பன் தோத்திரங்களை சொல்லி அர்ச்சனை மலர்களால் செய்து பாவ மன்னிப்பு செய்து கற்பூரம் காட்டி எல்லாரும் சமமாக சமபந்தி போஜனம் மாதிரி உட்கார்ந்து அருந்தி நன்றி சொல்லி அந்த குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் அன்ன கடாட்சம் வளரட்டும்னு வேண்டி கூட்டு சரணம் போடுவாங்க. எனவே ஒவ்வொரு இல்லத்திலும் அன்னபூருணியாக ஜெகன்மாதாவாக இல்லமும் உள்ளரும் குளிர்விக்கக்கூடிய வழிபாடு இந்த ஐயப்ப வழிபாடு. ஐயப்ப வழிபாட்டில் அன்னதானம் ரொம்ப சிறந்தது. கடன்பட்டு பூஜை செய்யாதீங்க, கஷ்டப்பட்டு செய்யாதீங்க, இஷ்டப்பட்டு செய்யுங்க. பூஜை செய்ய வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் சபரிமலைக்கு போகும்போது யாதேனும் இல்லாத ஒரு ஏழைகளுக்கு ஒரு உணவருந்தி சாப்பிடுவதற்கு வழிவகை செய்தீர்கள் என்றால் ஐயப்பனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஐயப்பன் வலியுறுத்தும் வழிபாடுகளில் மகோ உன்னதானது அன்னதான வழிபாடு. அன்னதானம் செய்வோம், நன்மை பெருகுவோம். மீண்டும் நாளை தரிசனம் டிஜிட்டலில் ஐயப்பனுடைய பெருமைகளையும் வரலாறையும் தெரிந்து கொள்வோம். சுவாமி சாமி ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.
அல்லாதொரு சரணம் இல்லையப்பா.